எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். இந்த பார்த்தேன் ரசித்தேன்னு சொல்கிறப்ப அதில் நான் சொன்ன படங்களெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாருமே எனக்கு நிறைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் மீண்டும் பார்த்தோங்க அப்படிங்கிறாங்க. அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் எது தெரியுங்களா? அப்படி ஒரு ஓட்டம் ஓடி தமிழ் திரை உலகம் மட்டும் இல்லை, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் என்று எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அத்தனை பேரையும் ஈர்த்த ஒரு படம் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த, எம்ஜிஆர் அவர்களை வைத்து தயாரித்த anbe vaa என்கின்ற படம் தாங்க. இந்த படத்துக்கு இணையாக ஒரு படத்தை சொல்ல முடியாது. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லா படமும் நல்ல படம் தான் நம்ம சொல்கிறோம். அப்புறம் இணை இல்லாத படம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த படம் எடுக்க ஆரம்பிக்கிற போது நடந்ததை பற்றி ஏவிஎம் சரவணன் அவர்கள், ஏவிஎம் குமரன் அவர்கள், பாலசுப்ரமணியம் அவர்கள் அவங்கெல்லாம் நிறைய பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏன் ஐயா மெய்யப்ப செட்டியார் அவர்களே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு. அவங்க அவர் இருக்கிறப்ப எடுக்கப்பட்ட படம். அநேகமாக எம்ஜிஆர் அவர்களை வைத்து அவர்கள் எடுத்த ஒரே படம் இந்த படம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சிவாஜி அவர்களை வச்சு நிறைய படம் எடுத்திருக்கிறாங்க. மோட்டார் சுந்தரம் பிள்ளை படம் எடுத்திருக்கிறாங்க, உயர்ந்த மனிதன் அவருடைய நூற்றி இருபத்தி அஞ்சாவது படம்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை வச்சு எடுத்த ஒரே படம் இந்த படம் தான். இந்த படத்தினுடைய இயக்குனர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப புகழ்பெற்ற இயக்குனர், எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர். அந்த காலத்தில் எம்ஏ படித்தவர், ஆஜானுபாகவான தோற்றமுடையவர். அவர் அவர் தான் இயக்குனர். அப்போ தான் வீர திருமகன் படம்லாம் இயக்கி முடிச்சிருக்காரு. அப்போ அவரை இயக்குனரை வச்சு சின்னவரை சின்னவர் எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்கலான்னு சொன்ன உடனே, அப்போ வழக்கமாக என்ன செய்வாங்கன்னா, இயக்குனர், கதாசிரியர் இவங்கெல்லாம் போய், ஆரூர் தாஸ் தான் வசனம் அதில், அவங்கெல்லாம் போய் கதை சொல்ல போகணும். அந்த கதைக்கு ஏற்றபடியாக அவர் ஒத்துக்கிறணும், இதுதான் முக்கியம். இப்போ கதை சொல்ல போகிறப்ப திருலோகச்சந்தர் ஒரு வார்த்தை சொன்னாராம். பெரிய ஐயா ஏவிஎம் ஐயாட்டப்பா சொன்னாராம், இது அவர் ஒத்துக்கிறவாரு என்னமோ தெரிலங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் போய் சொல்லி பாருங்க அப்படின்னு இருக்காரு. இவர் போனோடனே எம்ஜிஆர் வாங்க உட்காருங்க, ப படித்தவங்கெல்லாம் திரையுலகத்துக்கு வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கதை எப்படிப்பட்ட கதை? இல்லை, இது நான் சொன்னால் நீங்கள் கோச்சுக்கிற கூடாது. இல்லை இல்லை சொல்லுங்கள், பரவாயில்ல சொல்லுங்கள். இல்லை, இந்த படத்தில் நீங்கள் ஏழையாக வரமாட்டீங்க, நீங்கள் பெரிய பணக்காரர். சரி, அதனால் என்ன? இதில் உங்களை எல்லோரும் விரட்டி விரட்டி காதலிக்க மாட்டாங்க, நீங்கள் தான் விரட்டி விரட்டி காதலிப்பீங்க. ஐயையோ, அப்புறம் நீங்கள் இதில் ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்ய முடியாது. அப்புறம் இதில் உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் சாதாரணமான சில விஷயங்கள் தான் இருக்கும். இதில் இது உங்களுக்கு பிடிக்கலைன்னா என்னையே மாற்றிருங்க, நீங்கள் நடிங்க அப்படின்னாராம். எம்ஜிஆர் சிரிச்சிட்டாராம். எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது தெரியுமா, நான் வந்து ஏழைகளுக்கு உதவணும், முதியவர்களை ப பார்த்து இது பண்ணணும், கதாநாயகிலாம் காப்பாற்றணும், நல்லது செய்யணும். இதில் அப்புறம் அவர் சொ சொல்கிறான், இதில் சமுதாயத்துக்காக நீங்கள் ஒன்றும் செய்கிற மாதிரிலாம் இதில் காட்ட முடியாது அப்படின்ட்டாராம். எம்ஜிஆர் ஆச்சரியத்தில் அசந்து போனாராம். சரி இப்படிலாம் சொல்கிறீங்களே, இந்த படம் ஓடுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை அதெல்லாம் ஓட வச்சிடலாம், நீங்கள் இருக்கிறப்ப படம் ஓடுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரி படத்தை வச்சுக்கலாம், ஏவிஎம் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே அது வரைக்கும் இல்லாத அளவுக்கான பெரிய செலவோடு அந்த படத்தை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வண்ணப்படம், இது கலர் படம்னு சொல்கிறோம் இல்லையா, வண்ணப்படம். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் முதல்ல நமக்கு ஏற்கனவே காஷ்மீர் காமிச்சிருக்காங்க, இதில் தேனிலவு படத்தில் காமிச்சிருக்காங்க. ஆனாலும் அன்பேவால அந்த டார்ஜிலிங் இந்த பகுதிகளெல்லாம் போய் காட்டுற போது அடே அப்பா நமக்கு ஏற்படுற மகிழ்ச்சி. அது எம்ஜிஆர் அவர்கள் அந்த படம் ஆரம்பிக்கிற போது அந்த பணக்காரராக இருந்து பணக்காரர்களுக்கும் கஷ்டங்கள்லாம் இருக்கும், மனச்சோர்வுகள்லாம் இருக்குங்கிறத அப்படியே காட்டிக்கிட்டே வந்து கூட இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர் என்ன செய்வார், நான் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஓய்வு எடுத்தால் நல்லது, அதனால் நீங்கள் சிம்லா போயிட்டு வாங்க, சிம்லா காஷ்மீர் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விடுவார். அப்படி அவர் போகிறாருன்னு சொன்னோடனே தேட்டரில் விசில் பறக்கும். ஏன் தெரியுங்களா, அவங்கெல்லாம் ஏற்கனவே ஒரு பத்து ரூபா அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. அதில் அதை காட்டுற போது புதிய வானம் அப்படிம்பார்ல எம்ஜிஆர், அப்படி க அது எக்கோ ஆகும் அப்படியே அந்த பனிமலையில். புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பித்து வாலி அவர்கள் எழுதின பாட்டு. எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார். ஆரூர் தாஸ் அவர்கள் அப்போ ரொம்ப அதிகமான படங்கள் எழுதினவர். இன்னும் சொல்லப்போனால் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் எழுதின பல படங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆரூர் தாஸும் வசனம் எழுதினார். இதுலேயும் அதே மாதிரி தான். இதில் எம்ஜிஆர் அவர்கள் கதாநாயகன். சரி, கதாநாயகி யார்? அப்போ ரொம்ப உச்சத்தில் இருந்தவங்க. அப்போ யாருன்னு கேட்டால் சரோஜாதேவி அவர்கள் தான் அதில் கதாநாயகி. இவர்கள் க கதாநாயகன் கதாநாயகி. வில்லன் இருக்காரா அந்த படத்தில் அப்படின்னு பார்த்தா ஆச்சரியம், இந்த படத்தில் வில்லன் கிடையாது. நம்பவே முடியாது நம்மளால். என்னென்னா கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் இடையில போட்டி வந்துக்கிட்டே வந்து ஒவ்வொரு முறையும் ஒருத்தர் ஒருத்தரை ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அது. அதாவது இவர் என்னன்னு கேட்டால் தன்னை ஒரு பணக்காரன்னு காட்டிக்கிறாம ஒரு ஏழையாக காட்டிக்கொண்டு அந்த பெண்ணை மனதை க கவர்றாரு அப்படிங்கிறதா கதை. இது ஒரு ஆங்கில படத்தினுடைய கதைன்னு கூட சொல்லுவாங்க. எதுவாக இருந்தால் நமக்கு என்ன. இதே போல் ரிட்டன் டு அமெரிக்கான்னு ஒரு படம், எடி மர்ஃபி நடித்த படம் வந்து பின்னாடி வந்தது. அது அதெல்லாம் அன்பேவாவுக்கு பிறகு. அதே மாதிரி my dear மார்த்தாண்டன்னு ஒரு படம், பணக்காரர் கதாநாயகன் வந்து ஏழையாக காட்டிக்கிட்டு கதா காதலிக்கிறது. இதில் இவர் அந்த பாட்டு முடிச்சுட்டு அவங்க அந்த சரோஜாதேவி சந்திக்கக்கூடிய இடத்துலையே ஆச்சரியமாக இருக்கும் அந்த காட்சிகளெல்லாம். அதுலேயும் நகைச்சுவை பகுதின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நாகேஷ், மனோரமா, இந்த ராமாராவ்னு ஒருத்தர், கடன்காரன் சொரிநாய் ரூபத்தில் வந்துட்டன் அப்படிம்பார். அவர் பேர் ஐயா தெரியாத ஐயா ராமையா, அவர் ராமாராவ், அவர் அதில் இருப்பார். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் அவர்களும் நாகேஷும் பேசிக்கிற காட்சியெல்லாம் பார்த்தா அடேயப்பா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். எம்ஜிஆர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணோடனே நாகேஷ்க்கு மாகேஷ் தான் ஃபோன் எடுப்பார். ராமையா வீடு தானே? உண்மையிலே அந்த வீடு யார் வீடுன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய வீடு தான். அதை வாடகைக்கு விட்டுட்டு அக்கா மாப்பிள்ளையும் அவரையும் காசிக்கு அனுப்பிடுவார். ராமையா வீடு தானே? ஆமாம். ராமையா எங்க? ராமையா இல்லை, காசிக்கு போயிட்டார் அப்படிம்பார் நாகேஷ். வீடு அப்படிம்பார் எம்ஜிஆர் அங்கிட்டு இருந்து. வீடு போகல, வீடு இங்கே தான் இருக்குது. உடனே எம்ஜிஆர் கோவம் வந்துடும். ஏய் நான் யார் தெரியுமா அப்படிம்பார். யோ காட்டான், நீ முன்ன பின்ன இப்போ ஃபோனில் பேசுனது இல்லையா, ஃபோனில் எப்படி மூஞ்சி தெரியும் அப்படின்ட்டு ஃபோன் டப்புன்னு வைப்பார். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்த பிறகு, ஓ நீ தானே அந்த ஃபோனில் பேசினாளா அப்படின்னு கேட்டு அவர்கிட்டயே பணம் வாங்கி அவரே வாடகைக்கு விட்டுட்டு உள்ளே வச்சுக்கிட்டு, அப்புறம் அதில் வரக்கூடிய அந்த சின்ன சின்ன போட்டிகளும் சண்டைகளும் அடே அப்பா என்ன அருமையாக இருக்குங்கிறீங்க. எம்ஜிஆர் சரோஜாதேவி ஏமாற்றுவதற்கு அவர் பண்ணுற வே வேலைகளும், சரோஜாதேவி எம்ஜிஆரை டீஸ் பண்ணுறதுக்காக தன்னுடைய கோஷ்டியோடு உட்காந்துக்கிட்டு இருக்கிறதும் எப் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் அது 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 பாட்டில் தான் முடியும். அந்த சிம்லாவில் எடுத்த காட்சிகள் ஆகட்டும், அல்லது உள்ள அரங்கில் ஏவிஎம்மில் செட் போட்டு எடுத்த அந்த பகுதியில் ஆகட்டும், ஊட்டி கொடைக்கானல் பகுதியில் எடுத்த பகுதியில் ஆகட்டும், அத்தனையும் தன்னுடைய ஒளிப்பதிவின் மூலமாக கேமராவின் மூலமாக நமக்கு வழங்கியவர்கள் ரெண்டு பேருங்க. திரு மாருதி ராவ் அவர்கள், திரு பி என் சுந்தரப்ப அவர்கள். போராட்டம் அப்படின்னு ஒரு ப இதாக ஆரம்பிக்கும். இளைஞர்கள்லாம் சேர்ந்து அவர் வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக ஒரு யூத் குரூப் வந்து இறங்கும். அந்த யூத் குரூப்பை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவர் அந்த ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க. அப்போ அடே அப்பா, இப்போ நீங்கள் பார்த்தாலும் அதை சாதாரணமாக பண்ண முடியாதுங்க. அவ்வளோ அழகாக ஆடுவார், கிட்டார் வாசிப்பார், கிரிக்கெட் விளையாடுவார், எல்லாம் காட்டுவார். கடைசியில் என்ன ஆகும்னா வந்திருக்கவங்க பூரா அவர் பக்கம் சேர்ந்துருவாங்க. இப்போ ஏமாந்தியா அப்படின்னு அவர் கேட்பார், ஏமாந்தீங்களா அப்படின்னு நம்ம கேட்கும். இப்படியே சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வந்து கடைசியில் அவர் வந்து சாதாரணமான ஆள் இல்லை, அவர் பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு சொன்னோடனே அப்போ எல்லா தோழிகளும் சேர்ந்து இப்போ நீ தானே ஏமாந்த, நீ தான் ஏமாந்தான்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு பிரச்சனை ஏற்படும் பாருங்க. அந்த கிளைமாக்ஸ் தாங்க படத்தினுடைய பெரிய பிரமாதமாக இருக்கும். அதை நீங்கள் போய் பார்க்கணும். அதுவும் அதில் ஒருத்தர் அந்த ஒரு பைல்வான் ஒருத்தர் வருவாருங்க. அந்த பைல்வானை எம்ஜிஆர் தோலில் தூக்கி அப்படி ஒரு சுற்று சுற்றுவாருங்க. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். நீங்கள் படத்தில் பார்க்கணும். இன்றைக்கி மாதிரி கிராஃபிக்ஸு கயிறு ஓட்டு தூக்குனாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படியே தோளில் தூக்கி ஒரு சுற்று சுற்றி கீழே போடுவார். அதை அந்த ப முதல்ல ஒரு சண்டை நடக்கும், பின்னாடி ஒரு சண்டை நடக்கும். கடைசியில் எல்லாம் முடிஞ்சு அந்த சோகமான பாட்டையே திருப்பி மகிழ்ச்சிகரமான பாட்டாக மாற்றிருப்பார் விஸ்வநாதன். அன்பேவான்னு ஒரு பாட்டு இருக்கும். உள்ளம் என்றொரு கோவிலே தெய்வம் வேண்டும் அன்பேவா அப்படிங்கிற பாட்டு சோகத்தில் பாடுற பாட்டு. அதே பாட்டை பின்னாடி எல்லாருமாக சேர்ந்து கோரஸாக பாடுற மாதிரி வச்சு அத்தனை பேரும் சேர்ந்து, எனக்கு தெரிஞ்சுங்க படம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் தேட்டரை விட்டு போகாமல் அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் நின்ன ஒரு படம்னு செஞ்சால் பார்த்தா அது எம்ஜிஆருடைய படத்தில் எத்தனையோ படத்தில் இருக்கலாம், அன்பேவா தான். அப்போ முதல்ல தொடங்கின பாட்டு நான் சொன்ன பாட்டு தொடங்கி இதில் இன்னொரு பாட்டையும் நான் விட்டுட்டேன். அதுவும் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே வெட்கம் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கிறது. லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்னு ஒரு பாட்டு இருக்கும். இது கூட நான் பிரம்மன் ஒரு படத்தில் நடித்தப்ப நான் உட்காந்து இந்த பாட்டை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி வச்சாங்க. அவர் சசிகுமார் கூட சொல்வார், எங்கள் அப்பா பழைய படத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பாட்டு வரும். நான் சொன்னேன் கரெக்டாக போட்டிருக்கீங்க, நான் அந்த படம் தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு. அப்போ இத்தனை பாட்டு, இந்த பாட்டுக்கெல்லாம் பாட்டால் படம் ஹிட்டாச்சா, நகைச்சுவையாலையா, எம்ஜிஆர் அவர்களாலையா, ச ஏவிஎம் த தயாரிப்பாளையா, இப்படி எல்லாரும் ஒவ்வொரு கேள்வி கேட்போம். இதுக்கு ஒரு விடை சொன்னாருங்க. யார் தெரியுங்களா? சாவி என்கிற எழுத்தாளர் சொன்னார். எப்படி சொன்னார்னா, படம் இரநூத்தம்பது நாள் ஓடி பெரிய கேடயம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மேடைக்கு வந்து மைக்கை பிடிச்சார். இந்த படத்தின் வெற்றிக்கு காரணம் யார் தெரியுமா? சாவி பேசுகிறார் மேடையில், நல்ல நகைச்சுவையாளர், நம்ம சாவியை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அவர் சொன்னார், இந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணம் யாருன்னா யார் என்று நினைப்பீர்கள்? புரட்சி நடிகர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள்னு நினைப்பீங்க. இல்லை அப்படின்னாரு. எம்ஜிஆருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, மேடையில் உட்காந்துருக்காரு. சரோஜாதேவி நினைப்பீங்க, இல்லை. கீழேருந்து ஏன்னு கத்துறாங்க. ஏவிஎம் நிறுவனம்னு நினைப்பீங்க, அதுவும் கிடையாது. நாகேஷ் மனோரமா நினைப்பீங்க, சொல்லவே முடியாது. ஆரூர்தாஸ் வசனம் கிடையாது. விஸ்வநாதன் இல்லை, வாலி இல்லை. இந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணம் இதில் ஒரே ஒரு காட்சியில் வந்த ஒரே ஒரு நடிகர் தான், அது நான் தான் அப்படின்னு இருக்காரு. அதாவது அன்பே அந்த இந்த படத்தில் புதிய வானம் புதிய பூமி பாட்டில் பத்திரிகையாளர்களையும் கூட்டு போயிருக்காங்க ஏவிஎம்லேருந்து. அப்போ எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, எந்த ஜாதி என்ற பேதம் இல்லை அப்படின்னு ஒரு வரி வரும். அப்போ எல்லாரும் நடந்து வர்ற மாதிரி வர்றப்ப இவர் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு எம்ஜிஆர் தாண்டி போவார். அந்த ஒரு சீனில் இவர் வந்ததை வச்சு அப்படி சொன்ன உடனே அவ்வளவு கைதட்டு கைதட்டாங்களாம். அப்படி எதை பற்றி பேசினாலும் அன்பேவா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்.
இனிப்பான திருப்பதி லட்டை எந்த பக்கம் சுவைத்து பார்த்தாலும் அது இனிப்பாக இருப்பது போல அன்பேவை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு படம் பார்த்தேன் ரசித்தேன்ல நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து ரசிக்க. அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.